அனைவருக்கும் வணக்கம். 1953இல் மரபணு பற்றிய அறிவிப்பு வந்தபோது உலகமே அதிர்ந்தது. அதற்கு DNA என்ற பெயர் சூட்டப்பட்டது. மானிட உடலில் மரபணு உள்ளது. அது வம்ச ரகசியங்களையும் உயிரின் தகவல்களையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிறது. இந்த கண்டுபிடிப்பு மருத்துவம், பயோ விசாரணை, புலனாய்வு உள்ளிட்ட துறைகளில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. இதயத்தையும் மனநலனையும் உடல் நலனையும் பரப்பிக் கொள்கின்ற இந்த சக்தியை பற்றி நமது முன்னோர்கள் நாக வடிவமாக 1000 ஆண்டுகளுக்கு முன்பே விளக்கியுள்ளனர். இந்துக்கள் இதை நாக வழிபாடு வடிவத்தில் விளக்கியதாகவும், நாகம் மரபணுவினை மற்றும் பிரபஞ்ச அலை இயக்கத்தினை குறிக்கும் சின்னமாக காணப்பட்டது. நாக வழிபாடு சந்ததி, உடல் நலம், மனநலம், யோக சக்தி போன்றவற்றை உருவாக்கும் வழிபாடு என்று கருதப்பட்டது. குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகள் நாக சாபத்தால் வருவது என்றும் கூறப்பட்டது. முன்னோர்கள் சில தலைமுறைகளை நினைத்து வரலாற்றை அறிந்து கொள்ள சொல்லினர். 3 அல்லது 7 தலைமுறைகளை பார்க்கச் சொன்னது காரணம் அதுதான். இதனால் பூர்வீகம், கடமைகள் முறை புரியும். இந்து மதம் ஆண்களை குடும்ப மரபணு தொடர்பில் முன்னிறுத்தியது. குறிப்பிட்ட சில சூழ்நிலைகளில் பெண்களுக்கும் தர்ப்பணம் செய்ய அனுமதித்தது என்ற தகவலும் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு வம்ச பலத்தையும் உடல் மனம் நலனையும் வளப்படுத்தும் என்று நம்பப்பட்டது. குலதெய்வத்திடம் இருக்கும் சக்தி மரபணுவை தொடும்போது அதன் தாக்கம் உருவாகலாம் என கூறப்பட்டது. அனைத்து இயங்குகளும் அலைவடிவில் இயங்குகின்றன. இரத்த ஓட்டம், காற்று, கடல் இயக்கம், மின்சாரம் இவையெல்லாம் அலைபோன்ற இயக்கம். இது ரிஷிகள் நாகம் போலவே விளக்கினர். ரிஷிகள் அந்த சூட்சும சக்திகளை 7 பெரும் நாகங்கள் என அறிந்தனர். மனித சிந்தனைகளும் அலைமுறை, அதை கட்டுப்படுத்தும் பரம்பொருள் என்பதே இறைநிலை என கூறப்பட்டது. விஷ்ணு நாகத்தின் மேல் படுத்திருப்பது, சிவன், முருகன், விநாயகர் போன்றவர்களோடு நாக சின்னம் இணைக்கப்பட்டதிலும் இயக்கத்தை கட்டுப்படுத்துவது இறைவனே என்ற கருத்தையும் முன்வைத்தனர். நவீன விஞ்ஞானம் நாம் எல்லோரும் ஒரே மூல உயிரிலிருந்து வந்தோம் என்று சொல்லுகிறது. ஜேம்ஸ் வாட்சனின் DNA வரைபடம் 2 நாகம் போல மடல்களை கொண்டதாகவே இருந்தது. இன்று விஞ்ஞானம் அவர் செய்துள்ள கூட்டுரிமைகளை கண்டுபிடித்து தெளிவுபடுத்துகிறது. ஆனால் இந்த உண்மைகள் இந்திய முன்னோர்களால் நாக வழிபாடு மூலம் நீண்ட காலமாக விளக்கப்பட்டவை ஆகும். அதற்கு தத்துவபூர்வமான இணைப்பும் இருக்கின்றன.
ஆக மொத்தத்தில் நமது முன்னோர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன் சொல்லியதை இன்று விஞ்ஞானம் கொண்டு நிரூபித்து வருகின்றனர் நமது விஞ்ஞானிகள். என்றும் நமது முன்னோர்களை போற்றி வணங்குவோம். மேலும் முன்னோர்கள் பற்றிய பெருமைகளை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.